பார்த்தீங்கன்னா, மாலை போட்டவங்க வந்துட்டு இந்த தானங்கள்லாம் செஞ்சா ரொம்ப நல்லதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதான் உண்மைங்களா? தானம் தர்மம்லாம் செய்யலாங்களா?
யாருனாலும் தானம் தர்மம் செய்யலாம் இல்லம்மா. 4 பேருக்கு நல்லது செய்யறதுக்கு போய் என்ன மாலை போட்டு தான் செய்யணும்னு இல்லையேம்மா. கேது சுய ஜாதகத்துல பெருசா சரியில்லை அப்படின்னா என்ன சொல்லுவோம், கோச்சார பிரகாரமும் சரியில்லை அப்படின்னா தெருநாய்களுக்கு உணவு கொடுங்க அப்படிம்போம்.
ம்.
கேது வந்து நாய்களுக்கு உணவளிக்கும் போது பிரீத்தி ஆகும். தானத்துக்கு அப்படின்றது எப்பயுமே ஒரு பலன் உண்டுமா. இப்ப நம்ம மிருகங்களுக்கு கொடுக்கறது தானம் கிடையாது, தர்மம்.
ம்.
தர்மம் நான் எந்த வித பலனும் எதிர்பார்க்காம கொடுக்குறேன், அது தர்மம்.
ம்.
எனக்கு நான் ஒரே நாள் இருந்தா கூட நான் உண்மையா இருக்கேன் அப்படின்னா ayyappan என்னை ஏத்துக்கோ. இது வந்து நிதர்சனமான உண்மை.
Bakthi Prime சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக சொற்பொழிவாளர் ஜோதிடர் டாக்டர் தீபா அருளாளன் அவர்கள் தான். இன்னைக்கு நம்ம அவங்க கிட்ட நிறைய சந்தேகங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அவங்க ஷோக்கு welcome பண்ணலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
பார்த்தீங்கன்னா, மாலை போட்டவங்க வந்துட்டு இந்த தானங்கள்லாம் செஞ்சா ரொம்ப நல்லதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதான் உண்மைங்களா? தானம் தர்மம்லாம் செய்யலாங்களா?
யாருனாலும் தானம் தர்மம் செய்யலாம் இல்லம்மா. 4 பேருக்கு நல்லது செய்யறதுக்கு போய் என்ன மாலை போட்டு தான் செய்யணும்னு இல்லையேம்மா.
ம்.
இப்போ நீங்க கூட 4 பேருக்கு நல்லது செய்யணும், ஒன்றும் இல்லைம்மா. நம்ம மனுஷாலுக்கு கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் கூட இல்லை.
ம்.
எத்தனையோ குழந்தைங்க நாய்கள் இருக்கு, அவங்களுக்கு கூட நம்ம சாப்பாடு கொடுக்கலாம்.
ஆமாங்க.
ஆனால் இப்போ என்னன்னா தெருநாய்களுக்கு உணவளிப்பது ஒரு பெரிய சர்ச்சையாகி நிற்கிது இல்லைங்களா? அது வந்து அதில் என்ன ஒரு பெரிய ப்ராப்ளம் தெரில. தெருநாய்களுக்கு உணவு அப்படின்றது கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு சர்ச்சையாகுது. அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதையும் செய்ய முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், தானம் தர்மம் அப்படின்னும் போது நம்ம குருவிகளுக்கு கொடுக்கலாம். இன்னும் குருவிகளுக்கு உணவு கொடுக்கக்கூடாது அப்படின்ற வரல. வந்துச்சுன்னா இப்போ நாங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கேது சுய ஜாதகத்தில் பெருசாக சரியில்லை அப்படின்னா என்ன சொல்லுவோம், கோச்சார பிரகாரமும் சரியில்லை அப்படின்னா தெருநாய்களுக்கு உணவு கொடுங்க அப்படிம்போம்.
ம்.
கேது வந்து நாய்களுக்கு உணவளிக்கும் போது பிரீத்தி ஆகும். சுய ஜாதகத்துலேயே ஒருத்தனுக்கு ஜென்மத்திலே கேது இருக்குன்னா நாய் மேலே உயிராக இருப்பாங்க, புரியுதுங்களா?
ம்.
அப்படிலாம் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு நிறைய விஷயங்கள்லாம் வரும்போது இப்போ நாங்கள்லாம் என்ன சொல்ல முடியும், சரிம்மா குருவிங்களுக்கு கொடு, காக்காங்களுக்கு கொடு அப்படின்னு தான் சொல்ல முடியும். வீட்டில் டாக்ஸ் வளங்க அப்படின்றது சொல்கிறோம்.
ம்.
வீட்டுக்குள்ளே நாய் வளர்க்குறது இன்னும் பிரச்சனையாக வரல. பிற்காலத்தில் வீட்டுக்குள்ளே யாரும் நாய் வளர்க்கக்கூடாதுன்னு வந்தால் அது கூட எங்களால் சொல்ல முடியாது. ஆக வீட்டில் டாக்ஸ் வளர்க்கலாம். நம்ம வந்து எந்த உயிர்களுக்கு உணவு அப்படின்றது கொடுத்தாலும் அது நல்லதுமா. மனுஷங்களுக்கும் கொடுக்கலாம். இப்போ வந்து மனுஷங்களை வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பாடு போட்டு நம்ம உபசரிக்கிற மாதிரி இல்லை. காலம் கலிகாலம் இல்லைங்களா, கலினோட ஆட்டம் ஜாஸ்தி இருக்குது. அப்போ யாரையும் நம்புறதுக்கு இல்லை.
ம். ஆமா.
அப்போ பறவைகளுக்கும் பட்சிகளுக்கும் இந்த மாதிரி மிருகங்களுக்கும் உணவு, நாய்களுக்கும் உணவு அப்படின்றது நல்லதுமா செய்யலாம்.
அந்த மாதிரி அவங்க தானம் பண்றப்போ அவங்களுக்கு அந்த விரதத்தின் மூலமா அந்த தானம் ரெண்டும் சேர்ந்து என்ன பலன்கள்லாம் கொடுக்கும் அவங்களுக்கு?
அதாவதுமா தானத்துக்கு அப்படின்றது எப்பயுமே ஒரு பலன் உண்டுமா. இப்போ நம்ம மிருகங்களுக்கு கொடுக்கறது தானம் கிடையாது, தர்மம்.
ம்.
தர்மம் நான் எந்த வித பலனும் எதிர்பார்க்காம கொடுக்குறேன், அது தர்மம்.
ஓகே.
நான் வந்து என் வீட்டில் டாக் வைக்கிறேன், அந்த டாகுக்கு கொடுக்குறேன், அது என்ன தானம் அப்படின்றது வரல. அதுக்கு அத்தியாவசியம் நான் வளர்க்குறேன் கொடுக்குறேன், அது கூட பெருசாக தானம் கிடையாது. நான் வந்து அந்த டாக்ஸை பயங்கரமாக வளர்க்குறேன், இப்படி தான் வளர்க்கணுன்றது இருக்குது. ஆனால் அதுக்கு பயங்கர கம்ஃபர்ட், உருகி உருகி லவ் கொடுக்குறேன், உருகி உருகி பார்த்துக்கிறேன், அது தானத்தில் வரலாம்.
ஓகே.
எதிர்பார்த்து கொடுக்கறது தானம், எதிர்பார்க்காமையே கொடுக்கறது தர்மம். கர்ணன் தர்மவான், கர்ணன் வந்து பெரிய தர்மவான்.
ஓகே.
அந்த மாதிரி நான் எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லை.
ம்.
ஏய், நான் இந்த டாக்ஸுக்கு சாப்பாடு போட்டால் என் ஜாதகத்தில் கேது வந்து பிரீத்தி ஆயிடுவேன்ப்பா, நான் டாக்ஸுக்கு சாப்பாடு போடுறேன், அது தானம்.
ம்.
நான் டாக்ஸுக்கு சாப்பாடு போடுற கேதுவாது ராகுவாது எந்த கிரகமும் எனக்கு தெரியவே தெரியாது. எனக்கு அந்த அந்த உயிர் வந்து கஷ்டப்படுது. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு வள்ளலார் பாடினார். அது வந்து தர்மம்.
ஆமாம்.
அந்த மாதிரி நான் எதிர்பார்க்காம செய்யறது தர்மமா செய்யலாம், நல்லது, ரொம்ப நல்லது.
ஓகே.
தர்மம் தலை காக்கும் அப்படின்றது உண்மைமா.
Okay ma'am. இப்போ பார்த்தீங்கன்னா மாலை போட்டவங்க இந்தந்த பழக்க வழக்கங்கள் ஒழுக்கங்கள்லாம் கடைபிடிக்கணும், இதெல்லாம் பண்ணவே கூடாது அப்படின்னு நீங்கள் ஃபர்ஸ்ட் சொன்னீங்க. அதே மாரி குறிப்பிட்ட இதெல்லாம் பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு இருக்குங்களா?
குறிப்பிட்ட சிலது பண்ணக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காம உணர்வுகளில் ஈடுபடக்கூடாது.
ம்.
பொதுவாக ayyappa மாலை அப்படின்னாலேம்மா ayyappa சாமிக்கு விரதம் இருந்து நீ வந்து sabarimala க்கு போகிற அப்படின்னாலே காம உணர்வு வேண்டாம், மற்றவங்களை கெடுக்கக்கூடாது. மாலை போட்டுன்னு செய்யக்கூடாத விஷயங்க ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது, கவுச்சி சாப்பிட்றது, பிறர் மனைவியை புணருதல், தன் மனைவியே புணரக்கூடாது, பிறர் மனைவியை புணருதல், பிறரோட காசை வந்து ஏமாற்றி பறிக்கிறது, மற்றவங்கள ட்ராப் பண்ணுறது, இந்த 5 விஷயத்தை கண்டிப்பாக செய்யக்கூடாதுமா.
ம்.
உயிர்களை வதைக்கக்கூடாது.
மாலை போட்டவங்க இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணலாம் ஏன் சொன்னீங்க? குறிப்பிட்டு இதெல்லாம் பண்ணால் உங்கள் விரதம் வந்து இன்னும் பலன் அடையும், இன்னும் நிறைய பலன்கள் கிடைக்கலன்னா என்னென்ன சொல்வீங்க மேம்?
நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு, உங்களோட சாமி பூஜை உண்டுன்னு இருந்துட்டாலே உங்களோட வழிபாடு 100க்கு 1,00,000% வந்து பார்த்தீங்கன்னா பலிதமாயிடும். அதாவதுமா ஒரு காலம் இருந்துச்சு தானம் தர்மம் செஞ்சாதான் அவங்க நல்லவங்க. ஒரு காலம் இருந்துச்சு அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பூஜை செஞ்சாதான் அவங்க நல்லவங்க. இந்த மாதிரி பல யுகங்கள் இருக்க தான் செஞ்சிச்சு. இப்போ வந்து கலியுகத்தில் என்ன அப்படின்னா, நீ மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலன்னா பிரச்சனை இல்லை, மற்றவங்களுக்கு கெடுக்காத, மற்றவங்களுக்கு உபத்திரம் கொடுக்காத, நீ உதவலைன்னா பிரச்சனை இல்லை, உன்னால் முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் கஷ்டம் கொடுக்காம நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு யாரையும் கெடுக்காம, யாருக்கும் துரோகம் பண்ணாம, யாரோட குடும்பத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கெடுக்காம, மற்றவங்க குடும்பம் கெடுக்கிறதுக்கு நீ காரணம் இல்லாம இருந்தா நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு சிவனேன்னு வாழ்ந்தாலே நீ ரொம்ப பெரிய புண்ணியாத்மா அப்படின்னு அர்த்தம்.
ம்.
நீ பெருசா வந்து தானம் தர்மம்லாம் செய்யணுன்றது இல்லை. முடியும் அப்படின்னா பட்சிகளுக்கும் பறவைகளுக்கும் தெருநாய்களுக்கும் உணவு அப்படின்றது கொடுக்கணுமா.
இப்போ பார்த்தீங்கன்னா 41 நாள் இருப்போம், 60 நாள் விரதம் இருப்பாங்க மேம் மாலை போட்டவங்க. அப்படி இருக்க முடியல அப்படின்னா அதிகபட்சம் எத்தனை நாள் இருக்கலாம் மேம் அவங்க?
அது வந்து பார்த்தீங்கன்னா சிலர் 7 நாள் விரதம் இருந்து போகிறது உண்டு, 15 நாள் 14 நாள் விரதம் இருந்து போகிறது உண்டு.
ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. 21 நாள் விரதம் இருந்து போகிறது உண்டு. ஒரு ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம், இன்னைக்கு விரதம் போட்டு 3 நாள் விரதம் இருந்து போகிறது உண்டு.
ம்.
இந்த மாதிரி செய்கிறாங்க. நிறைய விஷயங்கள் இருக்க தான் செய்யுது.
அது பிரச்சனை இல்லைங்களா மேம்? அது பிரச்சனை இல்லைங்களா கார்த்திக் மேம்?
எந்த பிரச்சனையும் இல்லைம்மா. ayyappan என்னை இத்தனை நாள் தான் விரதம் இருந்து வரணும்னு சொல்லலை. ஆனால் நான் கடுமையான தவம் மேற்கொண்ட, விரதம் மேற்கொண்ட ayyappan பால் எனக்கு இருந்த பாசம், பக்தி, அதீத அன்பு, எனக்கு நான் ஒரே நாள் இருந்தால் கூட நான் உண்மையாக இருக்கேன் அப்படின்னா ayyappan என்னை ஏற்றுக்கோ.
ம்.
இது வந்து நிதர்சனமான உண்மைமா.
ayyappan கோயிலுக்கு எல்லாருமே போவாங்க, சின்ன பசங்க போவாங்க, அதை விட்டு வயதானவங்க பெண்கள்லாம் சொல்கிறேன், சின்ன குழந்தைங்கள் போவாங்க, வயதுக்கு வரத்துக்கு முன்னாடி போவாங்க, அதுக்கப்புறம் வயசானவங்க தான் போவாங்க, நடுத்தரமாக அந்த பூ படைந்ததுக்கு அப்புறம் போவாங்க, அது யாரும் போக மாட்டாங்க. அது ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? எதனால் அப்படி சொல்கிறாங்க?
அம்மா அது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இது வந்து இளம் வயசு பெண்கள் போகக்கூடாது அப்படின்னு எந்த சாஸ்திரமும், அதாவது எந்த புத்தக ரீதியான ஒரு விஷயமும் இல்லைம்மா.
ம்.
ஆனால் இருந்தாலும் அந்த ஒரு கவர்மெண்ட் வந்து அதை அலோவ் பண்ணலை. அந்த ஒரு கோயிலினோட நிர்வாகம் அதை அலோவ் பண்ணலை.
ம்.
அதை வந்து பெண்கள் வந்து இளம் வயசு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதில் ஒரு பெரிய நல்ல விஷயம் இருக்குமா. என்ன காரணமாக இருக்கலாம் அப்படின்னா, எந்த சூடும் பெண்கள் வரக்கூடாது அப்படின்றத கொடுக்கவே இல்லை. ஆனால் அந்த சமஸ்தானம், அந்த கோயில் நிர்வாகம் அதை வந்து ஸ்ட்ரிக்டாக அலோவ் பண்ண மாட்டாங்க. நடுவில் சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவு அது இதுன்னு ஏகப்பட்டது வந்துச்சு இல்லைங்களா? நிறைய பெண்கள் போகவும் போனாங்க. ஆனால் என்ன அப்படின்னா, ஏன் அவங்க சொன்னாங்க அப்படின்னாமா, பொதுவாக வந்து பாருங்க, ayyappa சாமி மாலை போட்டுக்கோங்க, கருப்பு நிற உடை தான் அணிஞ்சு போவாங்க.
ம்.
அதுக்கு காரணம் என்ன நீங்கள் நினைக்கிறீங்க?
ம். அதுக்கே தெரியலங்க.
தெரியல. பொதுவாக வந்து பாருங்க, சாஸ்தாக்கு பிடிச்ச நிறம் அப்படின்றது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, அடர்ந்த காடுமா, காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டு மிருகங்கள் ஜாஸ்தி இருக்கும்.
ம்.
புலி இருக்கும், காட்டு எருமை இருக்கும், இந்த மாதிரி கொடிய மிருகங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? கருப்பு நிற உடை அணியும் போது அதுங்களால பெருசாக டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாது, அதனால கருப்பு நிறம் அப்படின்னு கொடுத்தாங்க. இப்போ பெண்கள் கருப்பு நிற உடையே கூட அணிஞ்சு போகிறாங்க அப்படின்னாலுமா, பெண்கள் வந்து இப்போ மாதவிடாய் காலத்தில் அல்லாத மற்ற நாட்டில் போகிறாங்க அப்படின்னு கூட வச்சுக்கோங்க.
ம்.
நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளைப்படுதல் அப்படின்றது ஒன்று இருக்கும் இல்லைங்களா?
ஆமா.
அப்போ அந்த நம்மளுக்கு வந்து அந்த மோப்ப சக்தி அப்படின்றது கம்மி, மிருகங்களுக்கு அந்த மோப்ப சக்தி அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தி. அது மூலியமா பெண்களை தாக்கலாம், பெண்களோட உயிருக்கு ஆபத்தாக இருக்கலாம்.
ம்.
இது ஒரு விஷயம். நாட்டில் நடக்கிற கொடுமையே வந்து நம்மளால கட்டுப்படுத்த முடியல, அரசாங்கம் திணறுது அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா?
ம்.
அப்போ காட்டில் ஒரு பொண்ணு போகுது அப்படின்னா அந்த பொண்ணுக்கு என்ன சேஃப்டி இருக்கும்? இப்போ 60 வயசு அம்மா போகிறாங்க அப்படின்னா அந்த அம்மாவுக்கு சேஃப்டி தேவையில்லை இல்லையா?
ம்.
இப்போ ஒரு 25 வயசு பொண்ணு போகுது அப்படின்னா அந்த பொண்ணுக்கு ஒரு சேஃப்டின்றது தேவையா இல்லையா?
கண்டிப்பாங்க.
இல்லையா? இன்னொன்று, பொண்ணுங்க எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லைங்களா? பொண்ணுங்க அப்படின்னாலே மற்றவங்க வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாலினத்தினர் அவங்க மேலே ஈர்க்கப்படுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது ஈர்க்கப்படுறாங்க அப்படின்னு ஒன்று உடனே காம உணர்வு அப்படின்லாம் இல்லை. பொதுவாகவே பொண்ணுங்க அப்படின்னா ஒரு முறை திரும்பி பார்க்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா.
அந்த காலகட்டம் இப்போ நிறைய பக்தர்கள் நிறைய விரதம் இருந்து மனைவியை தொடாமல் இப்படி எல்லா விதத்துலேயும் மனதை வந்து கட்டுப்படுத்தி உணர்ச்சிகளை வந்து கட்டுப்படுத்தி ayyappa கோயிலுக்கு போகிறாங்க. இங்கே ஒரு பொண்ணு போகுது, நல்லா வந்து அந்த இடத்துல வந்து பம்பையில் குளிக்கணும், கிடைக்கிற இடத்துல குளிக்கணும், கிடைக்கிற இடத்துல சாப்பிட்ணும், நம்ம மலை ஜலம் கழிக்கிறது எல்லாம் பண்ணணும். இதெல்லாம் பொண்ணுங்களுக்கு எந்த விதத்தில் சேஃப்டிமா? இவங்களுக்கும் சேஃப்டி இல்லை, அதாவது ஆண்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு டிஸ்டர்பன்ஸ். அப்போ இது ஒரு காரணமாக இருக்கலாம் அவங்க வந்து பெண்கள் வரக்கூடாது அப்படின்னு நினச்சது. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா காட்டு மிருகங்களோட ஒரு பிரச்சனை, மனித மிருகங்களோட ஒரு பிரச்சனை, அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு போதுமான வசதி இல்லாமல் இருக்கும்.
ம்.
அப்போ இதெல்லாம் கருதி தான் அந்த கோயில் நிர்வாகம் வேணாம் அப்படின்னு சொல்லுது. ஆனால் ayyappan ஐ பெண்கள் பார்க்கக்கூடாது, மெனோபாஸ் ஆன பின்னாடி தான், வயதான பின்னாடி தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி எந்த விதமான புத்தக ஏடோ எதுவுமே இல்லைம்மா, வரலாற்று குறிப்பும் இல்லை. இருந்தாலும் இது அத்தனையும் பெண்களோட நலன் கருதி அப்படின்றது தான் உண்மை. கடவுளும் வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பனும் பெண்கள் என்னை வந்து பார்க்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லலை.
ம்.
60 வயசு அம்மா தான் என்னை வந்து பார்க்கணும், 50 வயசு அம்மா தான் என்னை வந்து பார்க்கணும், 8 வயசு குழந்தை தான் என்னை வந்து பார்க்கணும், மத்தியம வயசு பெண்ணுங்க, இளம் வயசு பெண்ணுங்க என்னை வந்து பார்க்கக்கூடாதுன்னு ஐயப்பனும் சொல்லலை. இருந்தாலும் அவர் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடர்ந்த காட்டில் இருக்காரு அப்படின்றதுனால பெண்களோட நலன் கருதி தான் இது சொல்கிறாங்க. அதுதான் உண்மை.
ம். இப்போ மேம், இந்த வசதிலாம் இல்லாதனால தான் பெண்கள் அலோவ் பண்ண காரணமாக இருக்கலாம் நீங்கள் சொல்கிறீங்க. பிற்காலத்தில் இப்போ நிறைய வளர்ந்துட்டே வருது நம்ம நாட்டில். பிற்காலத்தில் அதுக்கு எல்லாத்துக்குமே வசதிலாம் ஏற்பட்டதுக்கப்புறம் பெண்கள் போகிறதுக்கு நல்லதாக இருக்குமா, போகலாங்களா?
இல்லைம்மா, பிற்காலத்தில் அந்த காடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் சேஃப்டி மெஷர்ஸ் அப்படின்றது வந்துடுச்சு, கேமரான்றது வந்துடுச்சு. எல்லா இடத்துலையும் பெண்களுக்கு வந்து எல்லா சௌரியங்களும் இருக்குது அப்படின்னா நிர்வாகம் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. பெண்கள் வந்து அவங்க சாணித்துவம் ஒன்றும் கெட்டுடுச்சு அப்படின்னு சொல்ல போகிறதில்ல. தாராளமாக பெண்களும் ஐயப்பனை தரிசனம் பண்ணலாம் அப்படின்றது வரும் பின்னாடி. இப்போ எத்தனையோ மாறிடுச்சு இல்லைம்மா, அந்த மாதிரி அதுவும் மாறும் அப்படின்னு தான் சொல்லணும்.
ம். ஆமாம். ம். இவ்வளோ நேரம் எங்களுக்காக அழகாக sabarimala பற்றியும் அந்த மாலை போடுறதை பற்றியும் விஷயங்கள் நிறைய சொன்னீங்க. ரொம்ப நன்றி மேம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை கண்டிப்பாக சந்திக்கலாம்.
நன்றி.